Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
தூத்துக்குடியிலிருந்து ஜான்சிபார் வரை, டாஸ்மேனியாவிலே இருந்து டிம்பக்ட் வரை, இந்த பூமி பந்தின் உலக நாடுகளிலே வாழுகிற தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் தங்க சிம்மாசனத்திலே நிரந்தரமாக அமர்ந்திருக்கின்ற பேரறிஞர் அண்ணா அவர்கள் உரை முழக்கம் எழுப்பிய பொன்மலை மைதானத்தில் இமய கொடுமுடி முதல் குமரி திருவடி வரை பறந்து கிடக்கின்ற இந்திய உபகண்டத்தில் தேசிய இனங்களை உள்ளடக்கிய இந்த நாட்டை காப்போம் என்ற இலக்கோடு குறிக்கோளோடு நடைபெறுகின்ற இந்த மாபெரும் விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் ஆருயிர் சகோதரர் தொல் திருமா அவர்களே, வீறு கொண்ட விடுதலை சிறுத்தைகளே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, வணக்கம். 1717ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் நாள் நேற்று முன்தினம் மறைந்தாரே விளாடிவாஸ்டாக் வீதியிலே வெண்கல சிலை வடிவிலே அன்று நின்ற மாமேதை லெனின் அவர்கள் மண்டலத்தில் எழுந்த புரட்சியை குறிப்பிடுகின்ற ஒரு நாள். அந்த நாளில் சென்னை மாநகரில் ஸ்பர்டாங் ரோட்டில் பல்லாயிரக்கணக்கான திராவிட தோழர்கள் மத்தியில் சரவாட் மாதவன் நாயர் எனப்படும் DM Nair உரையாற்றும் போது சொன்னார், எங்கள் ஊரில் சங்கரன் நாயர் ஹைகோர்ட் ஜட்ஜாகி வந்தார். பக்கத்திலே இருக்கிற ஏழை பிராமண நம்பூதிரே, ஏடா சங்கரா, நீ ஹைகோர்ட் ஜட்ஜோமாடா என்றான். இந்த சனாதன வெறியை, வர்ணாசிரம தர்மத்தை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்ற உணர்வோடுதான் இந்த மேடையிலே நான் நிற்கிறேன். அவர் சொன்னார், சிறுத்தையின் மடு மாறுமா? மாறாது.
சிங்கத்தின் சீற்றம் தணியுமா? தணியாது. புலியின் உருமல் மாறுமா? மாறாது. குயிலின் கான குரல் மாறுமா? மாறாது. அதை போல திராவிடர்களின் நெஞ்சுறுதி பணியுமா? பணியாது. ஆரிய கூட்டத்தின் ஜாதி வெறி தீருமா? தீராது. எனவே திராவிடர்களே, விழிப்படையுங்கள். Arise and awake. இந்த சொற்களை சொன்ன TM Nair, அவரோடு கரம் கோர்த்த பிட்டி தியாகராயர் நடேசனார் அமைத்து தந்த அந்த திராவிட இயக்கத்தின் மூல முழக்கம் சமூக நீதி, ஒடுக்கப்பட்டோருக்கு விடியல். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைவுக்கு பின்னர் 1969 அக்டோபர் 12ஆம் நாள் இதே திருச்சி மாநகரில் தந்தை பெரியார் அவர்களின் 91வது பிறந்த நாளும் அறிஞர் அண்ணா அவர்களின் 61வது பிறந்த நாளும் இணைந்து நடத்தப்பட்ட அந்த மாபெரும் கடல் போன்ற அந்த கூட்டத்தில் அறிவாசான் தந்தை பெரியார் சொன்னார், என் காலத்திலே என் கனவுகளை அண்ணா நிறைவேற்றி கொடுத்து விட்டார். நாம் சிறைக்கு அஞ்சுகிறவர்கள் அல்ல. சட்டத்தை கொளுத்தி சிறை சென்றோம், தேச படத்தை கொளுத்தி சிறை சென்றோம், எதற்கும் அஞ்ச மாட்டோம். சமூக நீதி நம் கனவு, அது இன்றைக்கு நனவாகி வருகிறது. அண்ணா அமைத்து தந்த அந்த பாதையில் கலைஞர் முன்னெடுத்து செல்லுகிறார் என்று கூறிய தந்தை பெரியாரை 1970 ஜனவரி 22 புத்தூர் பெரியார் மாளிகையில் போய் நிருபர்கள் சந்தித்தார்கள். அவர்களிடத்திலே அவர் சொன்னார், ஒடுக்கப்பட்ட மக்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்களினுடைய ஒளிவெள்ளத்திலே நிமிர்ந்து நிற்கிற ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள், தலித் என்ற பெயரை தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர் சொன்னார், சமுதாயத்திலே அனைத்து சமூகத்தினரும் வாழ்கிற வீடுகளுக்கு மத்தியிலே அவர்களுக்கு இல்லங்கள் கட்டி கொடுக்கப்பட்டு வாழ வேண்டும். அந்த சமூகத்தின் தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து உயர் பதவிகளுக்கு வர வேண்டும் என்றார். அதைத்தான் டாக்டர் கலைஞர் சமத்துவபுரம் என்று பெரியார் கூறியதை நிறைவேற்றினார். அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து உயர் நீதிமன்றத்துக்கு முதல் முதலாக ஹைகோர்ட் ஜட்ஜ் நியமிக்கப்பட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக வரதராஜனானார் என்றால் அந்த கனவையும் அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றி தந்தார்கள்.
சனாதன சக்திகள், இந்துத்துவ சக்திகள், பேசிஸ்டுகள் தான் எங்களுடைய கைட்ஸ் என்று சொன்ன மூஞ்சேயின் சீடராக இருந்த கோல்வால்கர், பேசிசம் தான் எங்கள் கொள்கை, முசோலினியின் பாதை தான் எங்கள் வழிகாட்டி என்று கூறிய அந்த வெறித்தன்மையோடு இந்த 4.5 ஆண்டு காலத்தில் சிறுபான்மை மக்களை ஒழித்து கட்டுகின்ற வேலையில் ஈடுபட்டு முஸ்லிம்களே வெளியேறுங்கள், முகமது அக்லாக்கை தாத்ரியிலே அடித்து படுகொலை செய்ததோடு மட்டுமல்ல, மத நல்லிணக்கத்துக்கு சமூக நீதிக்கு குரல் கொடுத்த அறிஞர் பெருமக்களை எல்லாம் சுட்டு படுகொலை செய்து இந்துத்துவா பீடமாக இந்திய நாட்டை மாற்றிவிட வேண்டும் என்று கருதி பன்முகத்தன்மையை சிதைத்து முத்தலாக் தடை சட்டம் என்று இஸ்லாமிய மக்களின் இதயத்தில் ஈட்டியை சொருகி கேடு செய்து வருகிற நரேந்திர மோடி அரசை மக்கள் தூக்கி எறிவார்கள். Mister Modi, you could never come back to that seat. என்றைக்கும் நீ அந்த நீங்களோ உங்கள் ஏஜென்ட்டுகளோ வர முடியாது. இந்த உறுதியை நாங்கள் எடுத்துக் கொள்கிறோம். ஏனென்றால் DM Nair அந்த கூட்டத்தில் சொன்னார், அவர் African race bar, all we hate. அடுத்த வாக்கியம் சொல்லுகிறார், Aryan caste bar dooms our fate. நம் விதியை அழிக்கிறது, நம்முடைய சமூகத்தை அழிக்கிறது. அதை தீர்த்து கட்ட வேண்டிய, அந்த வெறித்தன்மையை தீர்த்து கட்ட வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. அதற்காகத்தான் அந்த உன்னத குறிக்கோளோடு இந்த மாநாடு நடைபெறுகிறது. இது தீண்ட வருகிற விஷப்பாம்புகளை உள்ளே நுழைய விடாமல் தடுப்பதற்கான நேரம். பிரதமர் மோடி அவர்களே, எங்கள் தமிழகத்தை வஞ்சித்தீர்கள். கஜா புயலில் எங்கள் காவிரி தீரத்து மக்கள் செந்நெல்லும் செங்கரும்பும் விளைந்து வளர்ந்து தெளித்து கிடந்த எங்கள் தமிழகத்தினுடைய மக்கள் பாலை நிலமாகிற நிலைமைக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் மேகதாட்டு அணையை கட்டுவதற்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மட்டுமல்ல, அதை நீர்வள ஆணையத்துக்கு அனுப்பி காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டுக்கும் அனுப்ப ஏற்பாடு செய்து இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்து காவிரி தீரத்துக்கு இனி துளியும் தண்ணீர் வராது. மேட்டூர் மழை பொழிந்தால் உண்டு, மேட்டூருக்கு வராது. இன்னொரு பக்கம் கார்ப்பரேட் கம்பெனிகள் சோழ மக்களினுடைய நிலங்களை அடிமாட்டு விலைக்கு வாங்குவதற்காக methane gas, shale gas, hydrocarbon gas என்ற திட்டங்களை கொண்டு வந்து வேளாண் விளைநில மண்டலமாக்க வேண்டும் என்று உழவர்கள் நாங்கள் போராடுகிறோம். நீங்கள் பெட்ரோலிய ரசாயன முதலீட்டு மண்டலமாக அறிவிப்பதற்கு கேடுகட்ட தமிழ்நாடு அரசு, மானம், சூடு, சொரணை, ரோசம், முதுகெலும்பு எதுவும் இல்லாத எடப்பாடி அரசு 55,000 ஏக்கர் நிலத்தை அதற்கு ஒதுக்கி தந்திருக்கின்ற வேளையில் லட்சக்கணக்கான குடும்பங்கள் அழிந்து விட்டனவே, 89 உயிர்கள் கொல்லப்பட்டு விட்டனவே. நேற்று செல்வ மாளிகையில் இருந்தவன் இன்றைக்கு குடிசைவாசியின் நிலையில் இருக்கிறான். இந்த தஞ்சை தரணியிலே கஜா புயலின் கொடுமையால் எட்டி பார்த்தீர்களா? ஒப்புக்காவது வானத்திலிருந்து வந்து பார்த்தீர்களா? கேட்ட நிதியை தந்தீர்களா? 25,000 கோடி தந்தீர்களா? இல்லை. ஸ்டெர்லைட்டில் மத்திய மாநில அரசுகள் எங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தை அழிக்க பார்க்கின்றன. கேடுகட்ட நியூட்ரினோ நாசகார திட்டம் தேனி மாவட்டத்தை அழிக்க. இப்படி அனைத்து விதத்திலும் டேம் சேஃப்டி பில், அணை பாதுகாப்பு சட்டம் வந்தால் நம் உரிமை அனைத்தையும் இழப்போம். அண்டை மாநிலங்களிலிருந்து சொட்டு தண்ணீர் வாங்க முடியாது. அப்படி ஒரு நிலைமை ஏற்படும் என்ற போது டாக்டர் மன்மோகன் சிங்கிடம் போய் சொன்னேன், இதை நீங்கள் நிறைவேற்றினால் சோவியத் ரஷ்யா 15 நாடுகளானதை போல இந்தியா 15 நாடுகளாகும். ரத்த கரைபிடிந்த சிவப்பு கோடுகளால் இந்திய உபகண்டத்தின் வரைபடம் கிழிக்கப்படும் என்று சொல்லிவிட்டு பத்திரிகையாளர்களிடம் சொன்னேன். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் மன்னித்துக் கொள்ள வேண்டும் காம்ரேடுகள் என்னை. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் எங்கள் உரிமைகளை இழந்தால், எங்கள் தமிழகத்தை பாலைவனமாக்குகிற முயற்சியிலே மத்திய அரசு தொடர்ந்து வெற்றி பெறுமானால், அந்தந்த மாநிலங்களிலே இருக்கின்ற மத்திய அரசினுடைய நிறுவனங்கள் அந்தந்த மாநிலங்களுக்கு சொந்தமாகும் என்று உக்ரைன் அறிவித்ததை போல நாங்கள் அறிவிக்கிற நிலைமை ஏற்படும். அதற்கு இடம் கொடுக்க மாட்டீர்கள் இந்திய மக்கள், அதற்கு இடம் கொடுக்க மாட்டீர்கள். மீண்டும் இந்துத்துவ சக்திகள் தலையெடுக்க விட மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையோடு, இது தமிழர்களுக்கு விரோதமான அரசு, மத்தியில் இருக்கும் அரசு, மலர வேண்டிய அரசு, மாநில சுயாட்சியை பாதுகாத்து சமூக நீதியை பாதுகாத்து கொள்ளி வைக்க முனைந்திருக்கிறார்களே 10% என்று சமூக நீதிக்கு, அந்த கொள்ளிக்கட்டையை தூக்கி கொண்டு வந்த கூட்டத்தை வங்காள குடாக்களுக்குள்ளே தூக்கி எறிகிற வகையில் நாம் வெற்றி பெற வேண்டும், உறுதி எடுக்கிறோம். இந்த நாள் வங்கத்து சிங்கம் நேதாஜி பிறந்த நாள் ஜனவரி 23. Give me your blood, I will get you freedom என்று சிங்கப்பூர் மைதானத்திலே முழங்கினார்களே, அதை போல give us your ballot, வாக்குச்சீட்டுகளை எங்களுக்கு தாருங்கள், we will save India, இந்தியாவை காப்போம். ஸ்டெர்லைட் வழக்கிலே நாளை உச்சநீதிமன்றத்துக்கு கலந்து கொள்ள இருப்பதால் தலைவரிடமும் திமுக தலைவரிடமும் அனுமதி பெற்று விடைபெறுகிறேன். வணக்கம்.